நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த இறுதி அமர்வில் தலைமை தாங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் பேசினதுக்கப்புறம் தொகுத்து பேசுன்னு சொன்னாங்க. அப்போவே தெரியும் எனக்கு, இந்த ஆள் பேச விட்டா ரொம்ப பேசுவான், அதனால் கடைசி செஷனில் இவனை வந்து தொகுத்து பேசுறதுக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு. கடந்த இரண்டு நாட்களாக நம்ம பல பல விஷயங்களை இங்கே பேசியிருக்கிறோம். இந்த அமர்வில் அருமையான பல கருத்துக்கள், குறிப்பாக இந்த ரெண்டு நாட்கள்லையும் வந்த பல கருத்துக்களுடைய தொகுப்பாகவே இது வந்திருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா சமூக பிரச்சனைகளை, அதுவும் இயக்குனர் தீபக் வந்து ரொம்ப ஷார்ப்பாக கேட்ட அந்த கேள்வி இங்கே திரும்ப திரும்ப வந்தது. ஒரு பக்கம் நம்ம அறிவியல் பேசுகிறோம், யாருக்காக பேசுகிறோம், செய்கிற நம்ம பேசுகிற விஷயங்களுக்கு நேற்று நாராயணி கூட இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க காயத்ரி பேசும்பொழுது சொன்னாங்க, நாம் ஏதோ ஒரு இது எந்த ஒரு சயின்டிஸ்டோ யாரோ ஏதோ ஒரு இல்லை அரசாங்கமோ ஒரு ஸ்கீம் கொண்டு வருது, மக்கள் அதுக்கு ஒத்துக்கிறாங்களா? மக்களுக்கும் நீ வந்து எப்படி வாழுன்னு சொல்றதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு? இப்போ பப்ளிக் என்கேஜ்மெண்ட் வித் சயின்ஸ்னு சொல்றோம். மக்கள், பொதுமக்கள், பப்ளிக் அதை வந்து அறிவியலை எவ்வாறு பார்க்கிறாங்க. இது தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சுல அறிவியல் இயக்கத்துல ஒரு இது நடத்தணும். ஏன்னா திடீர்னு ஒரு ஒரு சுருக்குன்னு ஒன்று தச்சு, நாம வந்து அறிவியல் பரப்புதல், அறிவியல் பரப்புவோம் பரப்புவோம் பாட்டெல்லாம் பாடுறோம், அறிவியல் பரப்புதல் எல்லாமும் போய் செய்கிறோம், தெரு தெருவா செய்கிறோம், மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு தடவை நடத்தணும். இங்கே சத்தியமாணிக்கம்லாம் பண்ணியிருக்காரு, சுஜாதாலாம் பண்ணியிருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட்லலாம் நின்று, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஸ்டெர்லிங் ரோட் பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு நுங்கம்பாக்கத்தில் காலையில் ஒம்பது மணிக்கு பஸ் ஏறுறவங்கெல்லாம் அறிவியல்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ம் அறிவியல்னா என்ன, இது முதல் கேள்வி. அப்புறம் வந்து நீங்கள் வந்து அறிவியல் மு முக்கியமான பாடமாக இருக்கணுமா? நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது அறிவியலை அறிவியல் பாடம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இன்னமும் வாய்ப்பு கிடைத்தா அறிவியல் கற்றுக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கற்றுக்குவீங்களா? இதுதான் கேட்டோம். இது வந்து முதல்ல சென்னையில் நடத்தினோம். அதற்கு பிறகு பல மாவட்டங்களில், மதுரையில் அவங்க நடத்தினாங்க, நல்லா ஞாபகம் இருக்குது, பல இடங்கள்ல நடத்தினோம். அப்போ மக்கள் என்ன சொன்னாங்க? அறிவியலை எவ்வாறு பார்க்கணும்னு கேட்கும்போது எல்லாரும் என்ன பதில் சொன்னாங்கன்னு நினைக்கிறீங்க? பெரும்பாலும் அறிவியல்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லியிருப்பாங்க? ஸ்கூல்ல படி ஸ்கூல்ல படிச்ச இது வந்து இதுல ஒரு பெரிய வித்தியாசம் பார்க்க முடிஞ்சது. படிச்சவங்களுக்கும் பள்ளிக்கூடத்தை படிச்சு காலேஜ் போயிட்டு ஒரு வேலை செய்யறவங்க அவங்க சொல்றதுக்கும், கிராமத்துல படிக்காத உழைக்கும் மக்கள் அவங்க பேசுறதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வித்தியாசம் தெரிய வந்தது. இது எங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படிப்பினை. படிச்சவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, அறிவியல்னா என்ன, அது பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஒரு பாடம், அறிவியல்னா ஒரு பாடம். அப்ப நம்ம பள்ளிக்கூடத்துடைய ஒரு மிகப்பெரிய வெற்றி அது, அறிவியல்ல இது ஒரு பாடம்னு சொல்லி கொடுத்தது. மக்கள் மத்தியில பொதுவாக கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, ஓ அறிவியல் முந்தி வந்து மாட்டு வண்டியில போயிட்டு இருந்தோம், இன்னைக்கு பஸ்ல போறோம், அந்த மாதிரி. அதை வந்து டெபினேஷன் தான் யாரும் சொல்லலை, உதாரணமா தான் சொன்னாங்க. தடுப்பூசி போடுறாங்கன்னு யாரும் சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதோ அறிவியலை அதோடைய ப்ராடக்ட்ஸாகத்தான் பெரும்பாலும் மக்கள் பார்த்து. அடுத்த கேள்வியில வந்து நீங்க வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, இது வந்து கொஞ்சம் பாதி பாதி அறிவியல் முக்கியமான கம்பல்சரி சப்ஜெக்டா இருக்கணுமா எல்லாருமே கேட்டு பெரும்பாலும் இருக்கணும்னு தான் சொன்னாங்க. என்ன ஆச்சரியம் சொன்னா, எத்தனையோ மக்கள் மத்தியில பெண்கள் மத்தியில கேட்கும் பொழுது மறுபடியும் வாய்ப்பு கிடைத்தால், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா படிப்பீங்களா, அறிவியல் இன்னும் கத்துக்க வாய்ப்பு இருக்கு இருந்தா கத்துப்பீங்களான்னா ஆமான்னு தான் சொன்னாங்க. நல்ல வேளை அப்படி சொன்னா இவங்க விட்டு போயிடுவாங்களாங்க சந்தோஷமா சொல்லியிருப்பாங்களோ என்னமோ. ஆனா நிச்சயமா ஆஹ் அப்படிதான் சொன்னாங்க. இதே கேள்வி கணிதமும் கேட்டா அது ரொம்ப சோகமான ஒரு விஷயம், அதை நான் கிட்ட போக விரும்பல, கணித நிறுவனத்துல பேச வேண்டிய ஐயோ ஆளவடியாகிற மாதிரி தான் வந்தது. கணிதம் நைன்டி நைன் பர்சன்ட் ரொம்ப முக்கியமானதுன்னு எல்லாரும் ஒத்துக்குவாங்க, கம்பல்சரியாவே இருக்கணும். ஆனா என்ன விட்டுரு, இதுதான் பப்ளிக் வந்து. அப்போ பப்ளிக் வந்து சயின்ஸ் எப்படி பாக்குறாங்கன்னு பார்க்கும் பொழுது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இது இருக்கு. ஆனா மக்கள் அதை வாழ்க்கையில அறிவியல் தன்னுடைய வாழ்க்கையை மாறு மாற்றுகிறது என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது, எல்லாருக்குமே ஐயப்பாடும் கிடையாது. கூலி வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், எக்ஸிக்யூட்டிவா இருக்கட்டும், எல்லாருக்கும் தெளிவா தெரியுது. அது இந்த செல்போன் வந்ததுக்கு பிறகு எல்லார் கையிலையும் வந்துச்சு. தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கு மக்கள் தயங்கியதே கிடையாது. தொழில்நுட்பம் மக்கள் கையில போறதுக்கு தான் தயக்கம் இருக்கு. அது கார்பரேட் மட்டும்தான் அதை பத்தி சிந்திக்கிறாங்க. தொழில்நுட்பம் எந்த தொழில்நுட்பம் சமூக நீதிக்கானது என்ற கேள்வி சில அரங்கங்கள்ல தான் ஒலிக்குது. அது பெரும்பாலும் சந்தையை ஒட்டியதாகத்தான் இருக்குது. அப்போ அறிவியல் அறிவியல் அறிவியலுடைய தாக்கம் என்பது எல்லார் மேலே இருந்தாலும் அதோடைய தாக்கம் என்பது ஒன்று பள்ளிக்கூட பாக பள்ளிக்கூட பாடம் வழியாக வருகிறது, இன்னொரு பக்கம் சந்தை மூலமாக வருகிறது. அதுதான் உண்மை. சந்தை பொருட்கள் மூலமாக மக்கள் மத்தியில வருது. அப்போ அறிவியலுக்கும் அரசியலுக்கும் அரசுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பாடு இருக்கு பாருங்க. இது வந்து பப்ளிக் என்கேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப அவசியம். நாம வந்து சுற்றுப்புற சூழல் பிரச்சனைகளை பற்றி நிறைய பேசணும். இருபத்தோராம் நூற்றாண்டுடைய சவால்கள்ல மிகப்பெரிய பிரச்சனை காலநிலை மாற்றம்.
உங்களுக்கு தெரியுது. ஆனால் அதற்கு யாரு என்ன செய்யணும்? இப்போ சுற்றுப்புறச்சூழல் பாதுகாப்புக்கு யாரு என்ன செய்யணும்? என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன செய்யணும்? இப்போ வந்து இந்த இதுல சொல்ல வேண்டிய ஒன்று, ஒரு ரொமான்டிக் என்விரான்மெண்டலிசம் வந்துட்டு இருக்கு. அதாவது நான் வந்து நான் மரத்தை நட்டுடுறேன், நான் வந்து பூவெல்லாம் பறிக்க மாட்டேன், இந்த மாதிரி எல்லாம் சொல்லி வந்து இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரிஸ் எல்லாம் உங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி, நிகழ்வு மட்டும் தானா? சரி, ஓகே. எல்லா நாளுமே அயன் பண்ணாம சட்டப்பட்டா என்ன குறைஞ்சு போயிடும். கிரம்பிள் க்ளோத்ஸ் இனிஷியேட்டிவ் ஐடி பாம்பேல ஒருத்தர் நடத்திட்டு இருக்காரு. இதெல்லாம் பண்ணி நீங்க வந்து உலக அளவில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை உடைக்கவே முடியாது. சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை அறிவியல் மூலமாக, தொழில்நுட்பம் மூலமாக சந்திக்க முடியும், சந்திக்க வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையை மக்கள் மத்தியில ஏற்படுத்துவது மிக அவசியமாக நான் பார்க்கிறேன். அறிவியல்ல நம்பிக்கை இழந்து இருக்கக்கூடிய இளைஞர்களையும் மாணவர்களையும் பார்க்கும் பொழுது ரொம்ப அச்சமாக இருக்குது. ஏன்னா அறிவியல் தொழில்நுட்பம் இல்லாமல் இருபத்தோராம் நூற்றாண்டுடைய பிரச்சனைகளுக்கு நாம் வழிகாண முடியாது என்ற ஒரு ஆழமான ஒரு உணர்வு மக்கள் மத்தியில எடுத்துட்டு போவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆஹ் இது எல்லா அரங்கங்கள்லையும், பள்ளிக்கூட, மிக முக்கியமாக பள்ளிக்கூடங்கள். காலையில டாக்டர் பேசும்பொழுது அவர் சொன்னார் தர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு. தர்க்கம் மூலமா தர்க்கத்தை ஒரு சப்ஜெக்டா வச்சுதான் நம்ம வந்து அறிவியல் பரப்புதல் அப்படின்னு நினைச்சோம்னா அதுவும் போயிடும் நினைக்கிறேன் நான். ஏன்னா அறிவியல் மனப்பான்மை, அறிவியல் விளக்கம் தேடுதல், இன்னைக்கு வந்து டிஸ்இன்ஃபர்மேஷன் பற்றி நிறைய பேசுறோம். இன்னைக்கு இந்த இன்னைக்கு செஷனும் பேசணும். உண்மை அறிவது சுலபம் அல்லங்கிறதையும் நம்ம ரொம்ப தெளிவா சொல்லணும். என்னமோ யாரோ எந்த தகவலையும் சொல்லிட்டா உடனே நமக்கு எது உண்மைன்னு தெரிஞ்சிருமா என்ன? சான்ஸே கிடையாது. சமீபத்துல கொரோனா காலத்துல Indian scientist response to COVID nineteen ஒரு குரூப் நடத்தணும். அங்க இருக்கு இங்க இருக்கிறவங்க சிலர் இருந்தாங்க. அப்போ ஹோக்ஸ் பஸ்டர்ஸ்னு ஒரு குரூப் நடத்தணும். டிவி கூட அதுல பண்ணார். எந்த ஒரு தகவலும் வரும் பொழுது அந்த தகவலை வெறும் உண்மை பொய் என்று சொல்லாமல், இதுவரைக்கும் தெரிந்த வரைக்கும் நமக்கு தகவல் இதுவரைக்கும் நம்ம கிட்ட சாட்சியம் இல்லை, இதை ஒத்துக்கிறதுக்கு நமக்கு எந்த எவிடன்ஸும் கிடையாது, இப்படிதான் சொல்ல முடியும். சிலவற்று இது அப்பட்டமான பொய் சொல்லி ஆகணும். இது உண்மை, இது பொய், இது தெரியாது. ஏன் தெரியாதுன்னு சொல்றதுல என்ன தப்பு? பல விஷயங்கள் நமக்கு தெரியாது, இது உண்மையா பொய்யான்னு தெரியாது. இதுதான் அறிவியல் மனப்பான்மை. அதையும் சொல்லிட்டு அதோட சேர்ந்து லிங்க் கொடுத்து ரெஃபரன்ஸ் கொடுத்து இதுக்கு பேப்பர்ஸ், இந்த இந்த ஆதாரத்தின் பேரில் தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம் என்ற இப்படிப்பட்ட ஒரு பப்ளிக் டிஸ்கோர்ஸ் நம்ம மத்தியில ரொம்ப கம்மி. பெரும்பாலும் என்ன கேட்டீங்கன்னா நம்முடைய ப்ரையாரிட்டி என்னவாக இருக்கணும்னு சொன்னா பப்ளிக் டிஸ்கோர்ஸை நம்ம எவ்வாறு மாற்ற முடியும். பப்ளிக் டிஸ்கோர்ஸை நாம மாற்றுறதை நான் நீங்களும் சேர்ந்தா மாற்ற முடியும். பப்ளிக் டிஸ்கோர்ஸ் எப்படி இருக்கணும், பப்ளிக் பாலிசி பாலிசி ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம பெரும்பாலும் அதை பற்றி நம்ம பேசல. எவிடன்ஸ் பேஸ்ட் டெசிஷன் மேக்கிங், இப்போ எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு, ஆனா இதற்கான ஒரு கோரிக்கை கூட நம்மகிட்ட கிடையாது. அதை எவ்வாறு அந்த கோரிக்கையாக மாற்றுவது, அது ஒரு அரசியல் குரலாக கொண்டு வைப்பது.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு பெரிய ஒரு வெள்ளம் வந்து சென்னையில, இங்கேதான் ஒரு பெரிய ஐடி சூப்பர் ஹைவேலாம் இருக்குது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கும் இன்ஃபர்மேஷன் கம்பெனிஸுக்கும் அங்க தகவலே இல்லாமல் அங்கங்க எங்கெல்லாமோ மெட்ரோ போறாங்க, செய்யறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு குழப்பமான ஒரு சூழல் தான் நம்ம பார்க்க முடிந்தது. பொது பிரச்சனைகளுக்காக, இருபத்தோராம் நூற்றாண்டுடைய பிரச்சனைகளுக்காக அறிவியல் தொழில்நுட்பம் ரீதியாக நாம் விடை தேட வேண்டுமானால் மக்கள் மத்தியில் அறிவியல் பரப்புதல் மிக அவசியம். பொய் பேசுறவங்க பொய் சொல்லிட்டே தான் இருப்பாங்க. அதற்கான அஜெண்டா நிச்சயம் இருக்கும், அதற்கான அரசியல் எப்பவும் இருக்கும். அது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்ல நீங்க வந்து என்ன குரூப் ஃபார்ம் பண்ணாலும் அதெல்லாம் மாற்ற முடியாது. உண்மை பேசுவதற்கான ஒரு இயக்கம் எப்பவும் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கணும். பொய் பேசுபவர்களோடு சேர்ந்து அந்த என்கேஜ்மெண்ட் எப்பவும் என்னைக்கும் இருக்கும். அதை நம்ம தவிர்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு டிஸ்கோர்ஸ், அந்த அப்படிப்பட்ட அப்படி பேசக்கூடிய ஒரு பலவிதமான அரங்கங்களை அமைத்து தருவது நமக்கு எங்கே எங்கே வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்படிப்பட்ட அரங்கங்கள் எல்லாம் நமக்கு தேவை. அதுல இருக்கக்கூடிய ஆஹ் இன்றைக்கு இரண்டு நாட்களாக நிறைய அனுபவங்களை கேட்டோம், நிறைய பல விதமான கருத்துக்களை கேட்டோம். இந்த அரங்கங்கள் பன்மடங்கு பெருகுவது ரொம்ப அவசியம். இதற்கான மக்கள் இயக்கங்கள், மக்கள் அறிவியல் இயக்கங்கள் முப்பது வருஷம் முன்னாலே இந்தியாவில் ஆரம்பிச்சது, கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு முன்னால. ஆனால் இன்றைக்கு மக்கள் அறிவியல் அறிவியல் இயக்கங்களுடைய தேவை பல மடங்கு என்று நான் நினைக்கிறேன். ஒருவேளை இன்னும் நாற்பது வருஷம் கழிச்சு யாராச்சும் சொல்றவங்களும் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்களோ என்னமோ, எனக்கு தெரியாது. நிச்சயமாக அப்படிப்பட்ட தேவை நிச்சயமாக இருக்கிறது என்று தெரிகிறது. ஆஹ் வகுப்பறைகளிலும் கல்வி சாலைகளிலும் என்றைக்கும் எங்கெங்கெல்லாம் அமைதி நிலவுகிறதோ அங்கெல்லாம் அது அறிவியலுடைய மரணம்தான். மாணவர்களை பேச வைத்து, மாணவர்களை சிந்திக்க வைத்து, ஒரு மெட்டீரியலோட ஒர்க் பண்ண வச்சு, மெட்டீரியலிஸ்டிக் எக்ஸ்பிளனேஷன் என்பது ஒரு டிஸ்கோர்ஸாக மாறும் வரை பள்ளிக்கூடத்திற்கு வெளியே ரொம்ப கஷ்டம். ஆனா வெளியே இல்லாமல் பள்ளிக்கூடத்துல மட்டும் செய்யறது சாத்தியமே இல்லை. இதுதான் பாரடாக்ஸ். இங்க என்னைக்குமே நீங்க வந்து வெளி சமூகத்துல எந்த விதமான ஒரு ப்ரெஷரும் இல்லாம, நீங்க அவங்க எஸ்சிஆர்டி டைரக்டர் வந்திருக்கிறாங்க, நீங்க பாடப்புத்தகத்தை மட்டும் மாத்தி மாறினா மாறிடுமா என்ன? பாடப்புத்தகம் மட்டும் மாறு மாறாது, அதுவும் வேணும் இதுவும் வேணும். அதனாலதான் பப்ளிக் வெளியில எல்லா இடத்துலையும் சொல்றேன். மக்கள் இயக்கம் என்பதே அதுதான். ஆஹ் அப்போ அறிவியலுக்கான ஒரு குரல், அறிவியலுக்கான அரங்கம் என்பது பல பல களங்கள்ல அமைத்து தருவது. அதை அப்படிப்பட்ட குரலை ஒரு மிகப்பெரிய குரலாக, அதுவும் உழைக்கும் மக்களுடைய ஒரு குரலாக, ஆஹ் நலிந்த மக்களுடைய ஒரு குரலாக, அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று என்ற அடிப்படையில நாம் பார்க்கும் பொழுது, இது அறிவியல் பரப்புதல் என்பது அறிவியல் ஏதோ ஒரு கோட்பாடு, அந்த கோட்பாடை மக்களுக்கு எடுத்துச் செல்வது என்பது அல்லாமல் வாழ்க்கையிலிருந்து ஒன்றாக, அது பொது வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றாக, அரசியலுக்கு தேவையான ஒன்றாக ஒரு குரலாக மாற்றுவதுதான் அறிவியல் பரப்புதலுடைய மிகப்பெரிய முக்கியமான ஒன்றாக இருக்க முடியும். இது தமிழ்நாட்டில் அதற்கான வாய்ப்புகளுக்கு வாய்ப்புகளுக்கும் சவால்களுக்கும் இந்த கூட்டம் ஒரு ஒரு நிறைவான ஒரு அரங்கமாக அமைஞ்சிருக்கு நான் நினைக்கிறேன். இறுதியில மிகவும் நம்பிக்கையான ஒன்றாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். ஏன்னா நிறைய குரல்கள், பலவிதமான குரல்கள், இளைஞர்கள் பலர் வரும் அரங்கங்கள்ல இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு என்று தெரிகிறது. நிச்சயமாக அடுத்த கட்டத்துல இது இங்கே இருக்கக்கூடியவர்களுடைய பங்கேற்றல் மட்டுமல்லாமல் இங்கிருந்து செல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பலருக்கும் செல்லக்கூடிய கருத்துக்கள் இருக்கும் பொழுது அது நிச்சயமாக ஒரு மக்கள் இயக்கமாக மலரும் என்ற ஒரு நம்பிக்கையோடு அனைவருக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். வணக்கம்.